வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பெங்களூரில் இருந்து பல்வேறு நகரங்களுக்கு ரயில்கள் இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் பழனிக்கு இதுவரைக்கும் ரயில்கள் இயக்கப்பட இல்லை. உதய் எக்ஸ்பிரஸ் ரயில் விரைவில் பழனி வரைக்கும் நீட்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை இருந்தது. ஆனால் அதற்கான வாய்ப்புகள் இருப்பது மாதிரியான தெரியவில்லை. ஆனால் இந்த பகுதி மக்களினுடைய கோரிக்கை என்ன அப்படின்னா, பழனிக்கு ஒரு ரயில் வேண்டும் பெங்களூரில் இருந்து, அதுவும் இரவு நேரத்தில் வேண்டும் அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் என்ன அப்படின்னா, இரவு நேரத்தில் அங்கிருந்து கிளம்பி சேலம், ஈரோடு, திருப்பூர் வழியாக கோயம்புத்தூர் வந்து தான் பழனிக்கு வரணும். ஏன்னா இருக்கக்கூடிய ஒரு பாதை ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே கிடப்பில் இருக்குது. அது எந்த பாதை அப்படிங்கிறது எல்லோருக்கும் தெரியும். ஈரோடிலிருந்து பழனி வரைக்குமான அந்த பாதை விரைவில் அமைக்கப்பட்டால் இது சாத்தியமாகும். ஆனால் இப்போதைக்கு வேறு வழி இல்லை, கோயம்புத்தூர் வந்து தான் வர வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. கோயம்புத்தூருக்கு இரவு நேரத்தில் நம்ம வந்தோம் அப்படின்னா கோயம்புத்தூர்லேருந்து கிளம்ப வேண்டிய இரண்டு ரயில்கள், வந்தே பாரத் ரயிலாக இருக்கட்டும் அல்லது உதய் எக்ஸ்பிரஸாக இருக்கட்டும், பகல் நேரங்களில் தான் ஆப்ரேட் ஆகுது. ஆனால் இரவு நேரங்களில் இங்கிருந்து கிளம்பி மறுநாள் வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடிய மக்களுக்கு அது சாத்தியமான ஒன்று அல்ல. பெரும்பாலும் தெற்கிலிருந்து திருவனந்தபுரம், எர்ணாகுளம் இப்படி இருந்து தான் ரயில்கள் இரவு நேரங்களில் வருகிறது. பெங்களூர் நோக்கி செல்லக்கூடிய ரயில்கள் அங்கிருந்து வரும்போதே கூட்டம் அப்படிங்கிறது அலைமோதக்கூடிய ஒரு நிலையை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஸோ இதை தவிர்ப்பதற்காக இரவு நேரத்தில் ஒரு ரயிலானது பெங்களூரில் இருந்து கிளம்பி பழனி நோக்கி வர வேண்டும். அதே மாதிரி ரிட்டன் பழனியில் இருந்து இரவு நேரத்தில் கிளம்பி பெங்களூரை நோக்கி செல்ல வேண்டும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நிச்சயமாக பெங்களூரு, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி ஆகிய பகுதியிலிருந்து பெங்களூர் வருவதற்கு ரொம்பவும் வசதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பழனியிலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் அப்படிங்கிறதுனால கோயம்புத்தூர் வரைக்குமே ஈஸியாக சீட்டு கிடைக்கும். கோயம்புத்தூர்லேருந்து திரும்பவும் திருப்பூர், ஈரோடு இதை சுற்றி வரக்கூடிய பாதை தான். ஆனால் விரைந்து பழனி ஈரோடு பாதை அமைக்கப்படும் பட்சத்தில் நிச்சயமாக பழனி, ஈரோடு, ஈரோட்டிலிருந்து சேலம் வழியாக பெங்களூர் செல்வதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. எப்போது இந்த பாதை நடைமுறைக்கு வரும் அப்படிங்கிறது நமக்கு நிச்சயமாக தெரியவில்லை. இந்த புதிய பாதை அமைக்கும் போது அமைக்கட்டும், ஆனால் அது வரைக்குமாவது எங்களுக்கு நிச்சயமாக பெங்களூருக்கு இரவு நேர ரயில் வேண்டும் அப்படின்னு பழனி, திருப்பூர், ஈரோடு பகுதி மக்களினுடைய கோரிக்கையாக இருக்கிறது. அதுவும் பழனியிலிருந்து கிளம்புனா சீட் அப்படிங்கிறது எல்லோருக்கும் கிடைக்கும் அப்படிங்கிறது மாதிரியாக இருக்கிறது. என்று பழனி பெங்களூர் இரவு நேர ரயில் வரும் என்று எதிர்பார்த்து காத்திருப்போடு நாமும் இருக்கிறோம். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்று நிறைவேறும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு நாமும் காத்திருக்கிறோம். இந்த வீடியோ நம்முடைய நண்பர்களுக்கும் சென்று சேர வேண்டும். அதற்காக இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். ரயில்வே அப்டேட் எல்லாத்தையும் உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள காத்திருங்கள் நம்ம சேனலோட.